ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி நல்லதே நினைப்போம் நல்லதே விதைப்போம் அம்மன் அருவாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும் தங்க பிள்ளையே நான் என்னதான் செய்வேன் வராகியம்மா நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செய்தாலும் உழைத்தாலும் முயற்சி செய்தாலும் எல்லோருக்கும் நல்லதே செய்தாலும் கூட என்னுடைய அருமை பெருமையை உணராமல் என்னை உதாசீனப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள் நான் வாழவே கூடாது என்று நினைப்பவர்கள் கண் முன்னால் என்னை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக கௌரவமாக வாழ அம்மா என என்னையே நம்பி வந்திருக்கும் உன்னை எப்படி நான் கைவிட்டு விடுவேன் என் தங்கமே நான் கோபப்பட மாட்டேன் என்று உன்னிடம் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறேன் ஆனால் நான் கோபப்படும் வகையில் என்னை சுற்றி ஏதாவது ஒரு விஷயம் நடந்து கொண்டேதான் இருக்கிறது நான் என்னதான் செய்வேன் என்று நீ தினமும் புலம்பிக் கொண்டுதான் இருக்கிறாய் இனி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என பயந்து கொண்டிருக்கும் விஷயமும் எல்லாவற்றையும் நான் அறிவேன் என் செல்லமே உன் தன்மானத்திற்கு ஒரு பிரச்சனை வந்தால் அதற்காக உனக்கு கோபம் வருவது தவறு இல்லை ஆனால் கோபமானது தற்காப்பு ஆயுதமாகத்தான் நீ பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர யாரையும் தாக்கக்கூடிய ஆயுதமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டாம் என் செல்லமே நான் சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன் நீ நினைத்ததை எல்லாவற்றையும் உடனே நான் நடத்தி கொடுத்து விட்டால் பிறகு இங்கு வராகியம்மா இருப்பதை நீ மறந்து விடுவாய் தானே அதனால்தான் யார் யாருக்கு எப்பொழுது என்ன தர வேண்டும் என்பதை அவரவர் கர்மவினை பொறுத்து அவர்களுக்கு சரியான நேரத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறேன் அந்த வகையில் கூடிய சீக்கிரமே நீ எதிர்பார்த்ததை உன் கரங்களில் கொடுத்து உன்னை சந்தோஷமாய் வாழ வைப்பேன் நீ வாழவே கூடாது நீ சந்தோஷமாக இருக்கவே கூடாது என எப்போது பார்த்தாலும் உன்னை நீ கொண்டும் உன் மனதில் வருத்தத்தை உண்டாக்கி கொண்டும் துன்பம் துயரங்களை உனக்கு கொடுத்து கொண்டு நீ கஷ்டப்படுவதை பார்த்து ரசித்து கொண்டும் இருக்கும் மனிதர்களுக்கு உண்டான தண்டனையை வெறு சீக்கிரமாக நான் கொடுக்கத்தான் போகிறேன் என் செல்லமே நீ வருந்தாதே உனக்கானது சரியான நேரத்தில் நிச்சயம் உன்னை வந்து சேரும் யாரோ எதையோ சொல்கிறார்கள் என்பதற்காக உண்மையான உறவுகளை மட்டும் இழந்து விடாதே எக்காரணம் கொண்டும் யார் என்ன சொன்னாலும் உண்மை எது என்பதை சரியாக தெரிந்துகொள் உன் மனதில் இருக்கக்கூடிய கனவுகளை எல்லாம் நான் நனவாக்கி கொடுப்பேன் நீ எதிர்பார்த்த வெற்றியும் சந்தோஷமும் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய நிம்மதியையும் மிகவும் பல நான் அதிகரித்து கொடுக்கத்தான் போகிறேன் நீ நிம்மதியை விட்டேன் சந்தோஷத்தை மறந்து விட்டேன் இப்போது சிரிப்பது கூட இல்லை கவலையும் கண்ணீருமாகவே என் வாழ்க்கை இருக்கிறது என வருத்தப்பட்டாய் இதோ நீ சந்தோஷப்படும் அளவிற்கு உனக்கான வாழ்வில் மிகச்சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொடுக்க போகிறேன் உன்னை பார்த்து மற்றவர்கள் எல்லாம் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு நிச்சயமாக நீ உயரத்தான் போகிறாய் உன்னை பெற்றவர்கள் முன்னால் பெருமைப்படும் அளவிற்கு நீ நிச்சயம் சந்தோஷமாக சிறப்பான வாழ்க்கையை வாழும்படி அம்மா செய்வேன் என் செல்லமே உனக்கு பிடித்த வழியில் நீ செல்ல போகிறாய் நீ யோசிக்கும் விஷயங்கள் எதையுமே நான் தவறு என்று சொல்ல மாட்டேன் வாழ்க்கை என்றால் அதில் இருக்கக்கூடிய பாதை முள்ளாகவும் இருக்கும் பூவாகவும் இருக்கும் நீ செய்யக்கூடிய விஷயங்களுக்கான முழு பொறுப்பும் பலனும் உன்னைதான் வந்து சேரும் என்பதை மறந்து விடாமல் எதை செய்வதற்கு முன்பாகவும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்துக்கொள் என்றுதான் சொல்கிறேன் நீ கேட்டதையும் என்னிடம் ஆசைப்பட்டதையும் நான் கொடுக்க மாட்டேன் என்று ஒருபோதும் சொல்ல மாட்டேன் என் தங்கமே நீ எப்படி வாழ வேண்டும் உன் வாழ்க்கையை நான் எப்படி அமைத்து கொடுக்க வேண்டும் உனக்கு சகல செல்வங்களையும் ஐஸ்வரியங்களையும் சௌபாக்கியங்களையும் எப்பொழுது கொடுக்க வேண்டும் என எல்லாவற்றையும் நான் தீர்மானித்து விட்டேன் என்னை நம்பி உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்துள்ளாய் அதை எப்படி நான் சும்மா விட்டு விடுவேன் எல்லா விஷயங்களையும் சரி செய்து எல்லா கஷ்டங்கள் உன் என் செல்லமே காசு பணம் வீடு வாசல் சொந்தம் பந்தம் எல்லாம் உன்னை எப்பொழுது பார்த்தாலும் குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் என்று நீ வருந்தாதே சீக்கிரமே உனக்கான விஷயங்களை நான் சிறப்பாக செய்து கொடுப்பது போலவே உன் மனதிற்கு ஆறுதலையும் தேதலையும் கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க கூடிய வழியையும் நான் காட்டுவேன் நீ இழந்த விஷயங்களையும் உறவுகளையும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் வெற்றியையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கூட ஏதாவது ஒரு வடிவில் உன்னிடமே கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் என்றெல்லமே ஒவ்வொரு நாள் விடியலும் உனக்கு உணர்த்துவது இதைத்தான் உனக்கான வாய்ப்பு இன்று காத்திருக்கிறது என்பதை தான் இதை நீ புரிந்து கொண்டாலே போதும் என் தங்கமே போது உனக்கு தோன்றும் உனக்கான வாழ்வு இன்னும் முடியவில்லை உனக்கான வெற்றியை தருவதற்காக இந்த நாள் காத்து கொண்டிருக்கிறது நிச்சயமாக எல்லார் கண் முன்னாலும் உன்னை சிறப்பாகவும் கௌரவமாகவும் வாழ வைக்க உன் அன்னை நான் இருக்கிறேன் என்பதும் உன்னை வீழ்த்தி அந்த இடத்திலும் உன்மேல் ஏறி உட்கார பார்க்க நினைக்கும் அவர்களை நான் கீழே தள்ளி வீழ்த்தி காட்டுவேன் கனவில் கூட யாரும் உன்னை தோற்கடிக்கவோ வீழ்த்தவோ நான் விடமாட்டேன் என் செல்லமே உனக்காக நான் இருக்கிறேன் உன் வராகி அம்மா உனக்கு இருந்து எல்லா கஷ்டங்களையும் உன் வாழ்வில் சரி செய்து கொடுத்து உன்னை சந்தோஷமாய் வாழ வைப்பேன் என்பதை எல்லோருக்கும் உணர்த்துவதற்கான தருணம் வந்துவிட்டது உன்னை கஷ்டப்படுத்தக்கூடியவர்கள் அனைவரும் கஷ்டத்தை அனுபவித்தே தீர்வார்கள் நீ எதற்கும் வருந்தாதே என் செல்லமே உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய வருத்தங்களுக்கும் வேதனைகளுக்குமான கூலியாக உனக்கு சந்தோஷத்தை நான் வெகு விரைவில் கொடுக்கத்தான் போகிறேன் உன் உழைப்புக்கு கிடைத்த சிம்மாசனம் எப்போதும் உனக்கு மட்டும்தான் நீ கஷ்டப்பட்டு வேலை செய்வதற்கும் பொறுப்பாய் பல விஷயங்களை செய்வதற்குமான பலனை வெகு விரைவில் உன் வாழ்வில் கொண்டு வந்து வெற்றிகரமான வாழ்க்கையை உனக்கு அருளப்போகிறேன் எவ்வளவு கடின உழைப்பை போட்டாலும் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லையே என வருத்தப்பட்டு என்னிடம் வேதனையோடு சொன்னாய்தானே இதோ உன் வேலையிலும் தொழிலிலும் உன்னுடைய வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றம் அடையும்படி உனக்கு அமைத்துத் தருகிறேன் இப்போது நடப்பது எல்லாம் மாறப்போகிறது எல் எல்லா விஷயங்களையும் உனக்கு சிறப்பாய் நான் அமைத்துக் கொடுப்பேன் எல்லாம் தெரியும் என சொல்பவர்களை காட்டிலும் என்னால் முடியும் என்று முயற்சி செய்பவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள் என்பதை புரிந்து தெரியும் தெரியும் என்று சும்மா இருந்தால் எப்படி வெற்றி கிடைக்கும் எல்லா செயல்களையும் முயற்சி செய்து பார்க்க யோசிக்காதே முயற்சி ஒருபோதும் கைவிடாது என் தங்கமே உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்திக்கொள் என்ன நடந்தாலும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய் கண்ணீர் சிந்தும்படி எந்த செயலையும் செய்து விடாதே இந்த உலகத்திலே தாயின் கண்ணீருக்கு தான் சக்தி அதிகம் உன் வராகி அம்மா இப்போது உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் உன் தாயை நீ சந்தோஷமாக பார்த்து கொண்டால் உனக்கான சந்தோஷம் அதைவிட பத்து மடங்கு கிடைக்கும்படி நான் செய்வேன் என் செல்லமே முடிந்தவரை தர்மம் மற்றும் நியாயத்தின் வழியில் செல்லப்பார் அதுதான் உன் குடும்பத்தை சிக்கலான காலகட்டத்தில் நிச்சயம் கை கொடுத்து காப்பாற்றும் அதே நேரத்தில் யார் ஒருவருக்கு நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லி ஏமாற்றி விடாதே செல்லமே என் நம்பி ஏமாறக்கூடிய வழி என்பது மரணத்தை விட மிகவும் கொடுமையானது அந்த தண்டனையை நீ யாருக்கும் கொடுக்க வேண்டாம் எத்தனை பேர் உன் மனதை கஷ்டப்படுத்தி இருக்கிறார்கள் எத்தனை பேர் நீ வாழக்கூடாது என சதி செய்து உன்னை வெறுக்க திட்டம் தீட்டி துரோகம் செய்தவர்கள் அதன் மூலமாக எல்லாம் நீ எவ்வளவு வருத்த பாட்டாய் வேதனை பாட்டாய் அப்படி இருக்கும்போது அதேபோல ஒரு தண்டனையை நீ வேறு யாருக்கும் கொடுத்து விடாதே எல்லோருக்கும் நல்ல பிள்ளையாக இரு நேர்மையாக நடக்கு உனக்கான செயல்களுக்கான முடிவாக மிக பெரிய வெற்றியும் சந்தோஷத்தையும் கௌரவமான மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் நான் உனக்கு அமைத்து கொடுப்பேன் என்ன நடந்தாலும் வருந்தாதே என் செல்லமே உனக்கான விடிவுகாலம் பிறக்கத்தான் போகிறது உன்னுடைய வேண்டுதல்கள் நீ என்னிடம் வருத்தப்பட்டு கேட்டு கொண்டே இருந்த அனைத்தையும் நான் உனக்காக சரி செய்து உன் வாழ்வில் கொடுக்கத்தான் போகிறேன் அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் வரப்போகிறது கொஞ்சம் தாமதமாகியுள்ளது அவ்வளவுதானே தவிர நிச்சயமாக நான் உன்னை சிறப்பாக உயர்ந்த இடத்தில் அமர வைக்கத்தான் போகிறேன் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் நீ மனம் மகிழ்ந்து மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை போகிறாய் என் தங்கமே அதனால் எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் பயப்படாதே நான் என் அன்பு என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும் ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றிப் போற்றி